ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசிக்கு ஐம்பது வருஷம் கழித்து அற்புதமான யோகம் இருக்குது, அபிஜித் யோகம் இருக்குது. இதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், நிறைய நேரம் பார்த்துருக்குறீங்க. அந்த யோகத்தின்படி நடந்துக்கிட்டால் போதும். அதாவது என்ன, தினமும் ஒவ்வொரு கிழமையும் பதினொன்று டு பன்னெண்டு எந்தெந்த காரியம் பண்ணலாம் அதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறேன். எதுவும் டவுட் இருந்தால் கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கூடுதல் விவரம் வேணும்னா சொல்லுங்கள், உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறேன். ஸோ அந்த வீடியோ ஒரு அருமையான வீடியோ. நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அஸ்தமோ சித்திரையோ உத்தரமோ இருந்தாலும் பரவாயில்ல, என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, ராகு திசை, குரு திசை, செவ்வாய் திசை, புதன் திசை, சனி திசை எது நடந்தாலுமே உங்களுக்கு வந்து அந்த நேரம் நல்லா இருக்கும். அதாவது நல்லவன் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள்கள் செய்யும் என்ற அடிப்படையில் அந்த ஓரைகள், அபிஜித் ஓரையில் வர அந்த சுபமுகூர்த்த ஓரை நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். அந்த அபிஜித் யோகம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்லா இருக்குது ராசிக்கு கிரக நிலை நல்லா இருக்குது. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். இருப்பினும் சனி பகவான் வருகிற இருபத்தஞ்சாந்தேதி நேருகதி பயணமாகறாரு, ராசியை பார்க்குறாரு, திருஷ்டி இருக்குது. ஸோ ராசிக்கு திருஷ்டி இருக்கிறதுனால சனி பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு சில காரியங்கள் பண்ணணும். அதுக்கடுத்து அஷ்டம சனியை மாறுறாரு. அதை நலன் கருதி அந்த வீடியோ போட்டிருக்கிறேன். அதுபோக இப்போ சனி மகாதிசை நடக்கும். மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி மகாதிசை ஒரு குறிப்பிட்ட வயசில் நடக்கும். அதுபோக மற்ற திசையில் சனி புத்தி நடக்கும். செவ்வாய் திசையில் சனி புத்தி கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்களுக்கு, அடுத்து ராகு திசையில் சனி புத்தி ஒரு மத்தியம வயது, அடுத்து சனி திசையில் சனி புத்தி, குரு திசையில் சனி புத்தி, புதன் திசையில் சனி புத்தி. ஸோ சனி பகவான் தசா புத்தியில் சம்மந்தப்பட்டவர்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும். சரியா? சனி பகவான் கொடுக்குறத யாராலும் தடுக்க முடியாது. அது மாதிரி மற்றவங்க கொடுக்குறத அவர் தடுப்பார். மற்ற கிரகங்கள் கொடுக்குற நன்மைகளை வந்து அவர் வந்து ஆய்வுக்குட்பட்டு தான் கொடுப்பார். இப்போ உங்களுக்கு வந்து குரு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. குரு அடுத்து வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வரப்போகிறார். அடுத்த குரு பயிற்சி கன்னிராசிக்கு நல்லா இருக்கும். கடகத்துக்கு உச்சமாகி நல்ல பலன்களை கொடுப்பார் பதினொன்றாம் இடத்துல. ஆனால் சனி பகவான் வந்து நல்ல நிலைமையில இருந்தால் தான் குரு கொடுக்குற பலன்களை நல்ல பலன் முழுமையாக கிடைக்கும். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மற்ற எல்லா கிரகங்கள் கொடுக்குற பலன்களை வந்து ஒவ்வொரு தனி மனிதனுக்குமே அவன் கர்மத்துக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுப்பார். ஸோ உங்கள் கர்ம பலனை கழிக்கணும்னா சனி பகவானை நீங்கள் சாமி கும்பிட்டு தான் ஆகணும். அதுபோக நடைமுறை வாழ்க்கையில் நேர்மையாக இருக்கணும். பொய் சொல்லக்கூடாது, பித்தலாட்டம் பண்ணக்கூடாது, நேர்மையாக பிறருக்கு துன்புறுத்தாமல் நல்லபடியாக வாழணும். சரியா? வாழ்ந்தால் தான் சனி பகவான் தண்டையிலேருந்து வெளியே வர முடியும். அதெல்லாம் கருதி தான் இந்த வீடியோவில் வந்து சில தகவல்கள் சொல்கிறேன், சில பரிகாரங்களை சொல்கிறேன், சில திருஷ்டிகளை சொல்கிறேன். ஸோ பொறுமையாக கேளுங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் கன்னிராசிக்கு வீடியோக்களை கொஞ்சம் தொடர்ந்து போடுறேன். நான் போடுற வீடியோ அனைத்தும் கேட்குறீங்களோ இல்லையோ, ஏதோ ஒரு வீடியோ கேட்டாலுமே அதில் தகவல் இருக்கும். நான் போடுற வீடியோ எல்லாத்துலேயும் தகவல் இருக்கும். சரியா? எல்லா வீடியோவுமே ஒரு முக்கியமான வீடியோவாக தான் பார்க்கப்படுகிறது. அந்த தகவல் வந்து கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு சேரும். தனி மனித ஒருவனுக்கு கண்டிப்பாக சில தத்துவங்களை சொல்லும். ரைட்டு, தத்துவங்கள் சொல்ல முடியாது, சில தகவல்களை சொல்லும். தத்துவம் சொல்லாததுக்கு நான் ஒன்றும் ஞானி கிடையாது, மாமேதை கிடையாது. தகவல்களை சொல்லுவேன். இது இப்படி இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவேன். ஜனன ஜாதகத்தை ஒப்பிட்டு சொல்லுவேன். சும்மா அந்த வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதெல்லாம் சொல்கிறது கிடையாது. ஜனன ஜாதகம் கன்னிராசியில் விருச்சிக லக்கணம், சிம்ம லக்கணம், மேச லக்கணம், கடக லக்கணம், இந்த நாலு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் நல்லது செய்ய மாட்டார். இது மொத மொத வரியில் சொல்லிடலாம். ஒரு வரி தீர்ப்பு அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த நாலு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் நல்லது செய்ய மாட்டார். அப்படி அவர் நல்லது செய்யணும்னா அவர் வந்து லக்கணத்துக்கு, நீங்கள் பிறந்த லக்கணத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்தாருன்னா நல்லது செய்வார். சரியா? இது ரெண்டாவது கான்செப்ட்டு. அடுத்து வந்து மூணாவது, அவர் வந்து குரு பார்வை இல்லைன்னா சுக்கிரன் பார்வையில் சேர்ந்து இருக்கணும். குரு பார்வையில் இருக்கணும், இல்லைன்னா சுக்கிரன் பார்வையில் இருக்கணும், இல்லைன்னா குரு கூடயோ சுக்கிரன் கூடயோ சேர்ந்து இருக்கணும். பௌர்ணமி சந்திரன் பார்வையில் இருக்கலாம், இல்லைன்னா பௌர்ணமி சந்திரன் கூட சேர்ந்து இருக்கலாம், தனித்த புதன் கூட சேர்ந்து இருக்கலாம், இல்லைன்னா தனித்த புதன் பார்வையில் இருக்கலாம். இயற்கை சுபகிரகங்களுடைய சம்பந்தம் இருக்கணும். சரியா? இந்த அமைப்பில் இருந்ததுன்னா ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுபோல் சனி பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் நல்ல நிலைமையில் இருக்கணும். இப்போ சனி பகவான் உதாரணத்துக்கு நீங்கள் கன்னி ராசி கன்னி லக்கணம், ஏக ராசி ஏக லக்கணம், சனி பகவான் மூணாம் இடம் மூணாம் இடம் விருச்சிகத்தில் இருக்கிறாரா, நல்ல அமைப்பு இல்லை. ஆனால் மூணாம் இடம் உபயசான ஸ்தானத்தில் இருக்கலாம். என்ன செய்வார்? ஒரு தைரிய வீரியத்தை கொடுப்பார், ஆயுள் விருத்தியை கொடுப்பார், ஆனால் கெட்ட பழக்கத்தை கொடுத்துருவார். கூட பிறந்த இளைய தம்பி தங்கைங்களுக்கு ஆகாமல் பண்ணிடுவார். ஏன்னா மூணாம் இடத்துல இருக்க சனி பகவான் அந்த ஆதிபத்தியத்தை கெடுப்பார். ஆனால் ஜாதகனுக்கு ஓரளவு சில நன்மைகளை கொடுப்பார், கெட்ட பழக்க வழக்கங்களை கொடுப்பார். ஏன்னா விருச்சிகத்தம் வந்து செவ்வாயோட ஸ்திர வீடு, அங்கே இருக்கிற செவ்வாய் வந்து சனி பகவான் நல்ல பலன்களை கொடுக்கப்பட்டார். விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்கிறவங்க வந்து மேக்ஸிமம் ஏதோ ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும், வாழ்நாள் முழுக்க அந்த பழக்கத்தை கொண்டு போவாங்க. ஒன்று சீரட்டு குடிப்பாங்க, இல்லைன்னா சரக்கு அடிப்பாங்க, இல்லைன்னா பொம்பளை சகவாசம் இருக்கும், இல்லைன்னா போதை வஸ்துக்களை யூஸ் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு கெட்ட பழக்கம் வந்து கொஞ்சம் வயசுலேயே தொத்திக்கிறோம், அது வாழ்நாள் முழுக்க விடாது. அதனால சில வியாதிகளும் நோய் நொடிகள் வரும். இது கண்கூடான உண்மை, நிறைய பேருக்கு பார்த்தாச்சு. ஸோ விருச்சிகத்தில் வந்து சனி பகவான் இருக்கு சிறப்பல்ல. எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் வந்து இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிடுவார். சரி, விருச்சிகத்தில் சனி பகவான் இருக்கிறாரு சார், நல்லது செய்யணும்னா அவர் வீடு கொடுத்த செவ்வாய் வந்து சுபத்துவமாக இருக்கணும். அவர் வீடு கொடுத்த செவ்வாய் எங்கே இருக்கணும்? அவர் வீடு கொடுத்த செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு வந்து உங்கள் லக்கணம் கன்னி ராசி கன்னி லக்கணம், ஏக ராசி ஏக லக்கணத்துக்கு வந்து அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கணும். எங்கே இருக்கணும்? மிதுனத்தில் இருக்கணும். சரியா? பத்தாம் இடத்துல திக்பலம் பட்டிருந்தாருன்னா ஒரு நல்ல பலன்களை கொடுப்பாரு. உங்கள் லக்கணாபதி வீட்டில் இருப்பார். மிதுனங்கிறது வந்து புதனுடைய வீடு, இன்னொரு வீடு, அங்கே வந்து திக்பலம் பட்டு இருந்தாருன்னா ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? இதுதான் அந்த காமன் சைஸுங்கிறது. சனி பகவான் செய்கிற கெடுதலை அவர் கொஞ்சம் குறைப்பார். ஏன்னா வீடு கொடுத்தவன் திக்பலம் என்ற ஒரு ஸ்தான பலம் பெற்று இருக்கிறதுனால சனி பகவானுடைய ஆட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்படி தாங்க போகும். இப்படி நிறைய சொல்லலாம், ஆனால் நம்ம வந்து சொல்ல வந்த விஷயத்தை சொல்ல முடியாது, ட்ராக் மாறி போயிடுவோம். இப்போ சனி பகவானுக்கு எடுத்து சொல்கிறதுனால அதை சொல்கிறேன். சனி பகவான் வந்து ரொம்ப முக்கியமான கிரகம். கன்னி ராசிக்கு வந்து அஞ்சு ஆறு கூடியவன், அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, புத்தர ஸ்தானாதிபதி, புண்ணிய ஸ்தானாதிபதி, பஞ்சம ஸ்தானாதிபதி. நீங்கள் யோசிக்கிறது, செய்கிறது, புத்திசாலித்தனமாக இருக்கிறது, மனுஷன் மனிதனாக வாழ்கிறதுக்கு தகுந்த அத்தனையும் கொடுக்கிறவர் சனி பகவான் தான். அஞ்சு அஞ்சு கூடியவன். அடுத்து ஆறாம் இடம் கரும் காரியம், உத்தியோகம்.
கடன், நோய், எதிரி, சரியா, ரணருண ரோகஸ்தானாதிபதி. இது ராசிக்கு. லக்கணத்துக்கு ஏற்ற லக்கணம்னா வேறு மாதிரி போகும். சரியா? மேச லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா கர்ம லாபஸ்தானாதிபதியாக வருவார். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களா தர்ம கர்மாதிபதியாக வருவார். மிதுன லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா எட்டு ஒம்பது கூட ஒன்று வருவார், அட்டம பாக்கியாதிபதியாக வருவார். கடக லக்கணத்தில் பிறந்தவங்கன்னா கலசர ஸ்தானாதிபதியாக வருவார். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்கன்னா ரணருண ரோக ஸ்தானாதிபதியாக வருவார். கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்கன்னா பஞ்சமாதிபதியாக வருவார். துலா லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா ராஜயோகாதிபதியாக வருவார். விருச்சிக லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா சுகஸ்தானாதிபதி தைரிய ஸ்தானாதிபதியாக வருவார். தனுசு ராசியில் பிறந்தீங்கன்னா தனஸ்தானாதிபதியாக தைரிய ஸ்தானாதிபதியாக வருவார். மகர லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா லக்கணாதிபதியாக வருவார். கும்ப லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா லக்கணாதிபதியாக வருவார். மீன லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா விரையாதிபதியாக வருவார், லாபாதிபதியாக வருவார். ஸோ ஒவ்வொரு லக்கணத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய நிலைப்பாடு மாற்றுவார். சரியா? இப்படி இருக்குது. சும்மா கன்னி ராசியில் மட்டும் பிறந்தேன் எனக்கு சனி பகவான் வாரி கொடுப்பாருன்னா கொடுக்க மாட்டார். சனி கொடுப்பது எவர் தடுப்பது? சனி பகவான் கொடுக்கறதை யாராலும் தடுக்க முடியாது. பொறுமையாக கேளுங்க. அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வேறு எல்லா வீடியோ பாருங்கள். அடுத்து உங்களுக்கு வந்து காராகிரகம் இருக்குது. அடுத்து அஷ்டம சனி ஆரம்பிக்க போகுது. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்கு மேலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இன்னும் ஒரு அஞ்சு வருஷ காலத்துக்கு சனி பகவான் விடாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சரியா? பாவகாரியங்களை குறைக்கணும். சனிக்கிழமை தோறும் சுத்தமாக இருக்கணும். அந்த நலன் கருதி தான் இந்த வீடியோவை ஒரு அச்சாரமாக போடுறேன், நல்லா பாருங்கள். சரியா? இப்போ வந்து எப்படி சார் அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு காரியம், அதை செஞ்சிட்டிங்கன்னா சனி பகவான் தாக்குதலேருந்து வெளியே வந்துடலாம். குறிப்பாக இந்த சனி பகவான் சரியில்லாதவர்களுக்கு லக்கண ரீதியாக சனி பகவான் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இருக்கக்கூடாது. நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலுமே லக்கண ரீதியாகவும் சரி ராசி ரீதியாகவும் சரி ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்காது. அதுக்கு ராசியில் இருந்தாருன்னா ஏழரை சனின்னு அர்த்தம். ராசிக்கு ரெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் இருந்தாருன்னா ஏழரை சனின்னு அர்த்தம். அப்படி பார்த்தோம்னா சனி பகவான் துலாமிலும் இருப்பார், சிம்மத்திலும் இருப்பார், ஏழரை சனி. ராசிக்கு முன்பின்னு இருந்தாருன்னா ஏழரை சனியில் பிறந்திருக்கிறீங்க. அவங்கள இப்போ கண்டக சனி பாடாப்படுத்தும். இப்போ வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்தோம்னா அவங்களுக்கு சனி பகவான் சிம்மத்தில் இருப்பார் அல்லது துலாமில் இருப்பார். இவங்களுக்கு இப்பயும் பிரச்சனை, அடுத்து சனி பயிற்சியும் பிரச்சனை தான். அஷ்டம சனியில் பெரும் பிரச்சனையாக இருக்கும். அது இப்பயே சொல்லிக்கிறேன் நான். அவங்களாம் தயாராக இருங்க. நான் சொல்கிற வழிபாடு பரிகாரத்தை கரெக்டாக செய்யுங்க. ரைட் சார், என்ன சார் செய்யலாம் அப்படின்னா கோயிலுக்கு வந்து என்ன பண்ணணும்னா கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போகும்போது என்ன பண்ணணும்னா தோல் செருப்பு வாங்கிக்கணும். தோல் செருப்பு வந்து வெள்ளிக்கிழமை நைட்டே வாங்கிடணும். ஒரு புது செருப்பு, ஒரு ஜோடி செருப்பு வாங்கிக்கோங்க. தோல் செருப்பு விலை கம்மியாக வாங்கிக்கோங்க. அந்த தோல் செருப்பை என்ன பண்ணுங்கன்னா அந்த தோல் செருப்பை போட்டுக்கிட்டு கோயிலுக்கு போகணும். எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் எந்தெந்த லக்கணத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த லக்கணம் சார்ந்த கோயிலுக்கு போகணும். நீங்கள் மேச லக்கணம், விருச்சிக லக்கணம் இந்த ரெண்டு லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா முருகப்பெருமான் கோயிலுக்கு போகணும். ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம் இந்த நாலு லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு போகணும். கடக லக்கணம், சிம்ம லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு போகணும். தனுசு லக்கணம், மீன லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சிவன் கோயிலுக்கு போகலாம். மகர லக்கணம், கும்ப லக்கணம் பிறந்திருந்தீங்கன்னா ஐயப்பசாமி கோயில், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகலாம். இல்லைன்னா பதினெட்டாம் படி கருப்பணசாமி கோயிலுக்கு போகலாம். இதை கொஞ்சம் மைண்டில் ஏற்றி வச்சுக்கணும். சரியா? இந்த கோயிலுக்கு வந்து ஒரு வாரம் தொடர்ந்து போகணும். வெள்ளிக்கிழமை புது செருப்பை வாங்கி போட்டுக்கிட்டு ஒரு வெள்ளியிலேருந்து மறு வெள்ளி வரைக்கும் போகணும். போயிட்டீங்கன்னா ஒரு எட்டு நாள் ஆயிரும். அடுத்து சனிக்கிழமை வந்துடும். சரியா? வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்க, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, கரெக்டாக ஒன்பதாவது நாள் சனிக்கிழமை வரும். அன்றைக்கி ஒரு கோயிலுக்கு போகணும். உங்கள் லக்கண ரீதியாக நான் எந்த கோயில் சொல்லியிருக்கேனோ அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே உள்ள சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வரும்போது செருப்பு அங்கேயே போட்டு வந்துடணும். சரியா? செருப்பை வந்து கோயிலுக்கு முன்னாடி போட்டாலும் சரி, இல்லை ஒதுக்குப்புறமாக போட்டாலும் சரி, அந்த செருப்பை போட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு உள்ள அந்த பிரச்சனை தீர்ந்து போயிடும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி. சரியா? ஒரு எட்டு நாள் உங்கள் காலில் அந்த செருப்பை போட்டுக்கிட்டு ஒன்பதாம் நாள் கோயிலுக்கு போகணும். லக்கண ரீதியாக கோயிலுக்கு போகணும். சரியா? லக்கண ரீதியாக அந்த லக்கணாதிபதிக்கு உகந்த கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வரும்போது செருப்பை ஒரு ஓரமாக கழட்டி போட்டு வந்துடணும். கோயிலுக்கு வெளியே ஒரு ஒதுக்குப்புறமாக போட்டு வந்துட்டிங்கன்னா உங்களை பிடிச்ச அந்த கஷ்ட கெட்டது, கெட்ட சகவாசம், சரியா, பீடை, பிரச்சனை, தொல்லை, நொல்லை, எது வேணாலும் சொல்லிட்டுக்கலாம், துன்பம், விரக்தி, நோய், நொடி, பிரச்சனை எல்லாமே சா சார்ட் அவுட் ஆயிரும். அது சார்ட் அவுட் ஆகிறதுக்கு ஒரு முகாந்திரம் பிறக்கும். சரியா? அப்படியே வெறுங்காலோட வீட்டுக்கு வந்துடுங்க. போகும்போது செருப்போடு போவீங்க, வரும்போது வீட்டுக்கு வெறுங்காலத்தோடு வந்துடுங்க. வந்துட்டு என்ன பண்ணீங்கன்னா வீட்டில் வந்து அன்றைக்கி நைட்டு, சனிக்கிழமை நைட்டு இரவு எட்டு டு ஒம்பது சனி உரையில். அப்போ நீங்கள் கோயிலுக்கு ஆறு மணிக்கெல்லாம் போயிடணும். ஆறு மணிக்கு போயிட்டு எட்டு மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடணும். வெறும் வீட்டில் எட்டு டு ஒம்பது என்ன பண்ணணும்னா தாம்பூலத்தட்டு, தாம்பூலத்தட்டு, பித்தளை தாம்பூலத்தட்டு, ஒரு சின்ன தட்டு, சாப்பிட்ற சைஸில் ஒரு தட்டு, அதில் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பை போட்டுருங்க. போட்டுட்டு பச்சை கற்பூரத்தை வச்சுருங்க. பொருத்தி வீடு முழுக்க காட்டுங்க, தொட்டு கும்பிடுங்க. கற்பூரம் அணைஞ்சு போயிடும், பச்சை கற்பூரம். அப்புறம் அந்த கல் உப்பை கொண்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் உள்ள தண்ணியில் போட்டு ஒரு ஓரமாக ஊற்றிருங்க, ஒதுக்குப்புறமாக. முடிஞ்சு போச்சு. இந்த காரியத்தை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. உங்களை பிடிச்சிருந்த கண் கண் திருஷ்டி, ஈரல் எல்லாம் சரியாக போயிடும். ஏன்னா இப்போ ராசியை சனி பகவான் பார்க்குறாரு, கண் திருஷ்டி இருக்குது. அதுபோல் கூடுதலாக சில காரியங்களை பண்ணலாம். சனிக்கிழமை தோறும் செய்யலாம். என்ன சார் செய்யலாம்? கன்னி ராசிக்குன்னு ஒரு கணபதி இருக்கிறாரு, ருணமோச்ச கணபதி. அவர் என்ன பண்ணுவார்னா மோட்சத்தை கொடுப்பார். ருணமோச்ச கணபதி. ருணம்னா என்ன? நோய், நோயிலேருந்து வெளியே வருவார். நோயில் நோய் தாக்கத்திலேருந்து உங்களை காப்பாற்றுவார். ருணமோச்ச கணபதி. அவர் படத்தை பிரிண்ட் அவுட் பண்ணிக்கிட்டு அவர் படத்தை வீட்டில் வச்சு கும்பிடணும். அதுபோல் தினமும் காலையில் அவரை நினைக்கிறது நல்ல விசேஷம். பிரம்ம முகூர்த்தத்தில் அவர் நினைக்கணும். காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓம் ருண ருண கணபதியே நமக அப்படின்னு கும்பிடணும். சனி பகவான் தாக்கத்திலேருந்து வெளியே வரணும்னா விநாயகர் வழிபாடு தான் மிகச்சிறப்பு. விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு. அதுபோல் கன்னிராசிக்கு ஒரு ஆஞ்சநேயர் இருக்கிறாரு, அவரை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அவர் ஒரு படம் இருக்குது, அந்த படத்தை அனுப்புகிறேன். அந்த படத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். Double eight zero seven four five seven six two nine அந்த நம்பருக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வந்து ருணமோச்ச கணபதி தினமும் நீங்கள் நினைக்கணும். அதுபோக என்ன செய்யணும்னா சனிக்கிழமை, வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை காலையில் எந்திக்கிறீங்க பார்த்தீங்களா, பிரம்ம முகூர்த்தத்தில் நாலு டு ஆறு எந்திக்கிறீங்க. இல்லை அஞ்சு மணிக்கு எந்திக்கிறீங்க, இல்லை அஞ்சரைக்கு எந்திரிச்சாலும் பரவாயில்ல, அந்த ஆறு மணிக்குள்ளே எந்திக்கணும். எந்திரிச்சிட்டு கையை காலை கழுவிட்டு முகத்தை தொடச்சிட்டு கல்லுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டு ஸ்பூன் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு ரெண்டு கையும் அப்படி வச்சுக்கிட்டு அந்த கல்லுப்பை பார்த்துட்டு ஓம் ருணகணபதியே நமக அப்படின்னு ஒரு பதினோரு தடவை சொல்லணும். கல்லுப்பை பார்த்துட்டு, சரியா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த உப்பை என்ன செய்யணும், நீங்கள் வந்து சமையலுக்கு கூட வச்சுக்கலாம், இல்லைன்னா வெளியே ஒரு ஓரமாக போட்டுடலாம். சரியா, ஒரு ஓரமாக ஒதுக்குப்புறமாக போட்டுடலாம். ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு தான், நிறையாலாம் வேண்டாம். உள்ளங்கையில் தங்குற மாதிரி, உள்ளங்கையில் இருக்கிற மாதிரி ரெண்டு ஸ்பூன் கல் உப்பை கையில் வச்சுக்கிட்டு அப்படியே ரெண்டு கையையும் சேர்த்துக்கிட்டு அப்படியே பார்த்துட்டு சொல்லணும். ஓம் ருணகணபதியே நமக அப்படின்னு பதினோரு தடவை சொல்லணும். சனிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லணும். இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இதை செய்யுங்க. அதுபோக சில வழிபாடுகள்லாம் சொல்கிறேன், அதையும் செய்யுங்க. கூடுதல் என்ன சார் செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டில் வந்து சொந்த வீடு இருக்கிறவங்க வன்னி செடியை வளர்க்கலாம், வன்னி மர செடியை வளர்க்கலாம். அது வந்து எல்லாராலும் முடியாது, ஒரு சிலருக்கு தான் சாத்தியப்படும். அதனால நீங்கள் வந்து அந்த வன்னி மர செடியை நீங்கள் வந்து வீட்டில் வளர்க்குறது வந்து மிக நல்லதாக பார்க்கப்படுகிறது. இன்னும் சில தகவல்களை சொல்கிறேன், சின்ன சின்ன பரிகாரங்கள் தான். சரியா? நீங்கள் வந்து சனி பகவான் கோயிலுக்கு போகலாம், பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போகலாம், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க திருநள்ளாறு போகலாம், குச்சனூர் போகலாம், திருக்கொள்ளிக்காடு போகலாம், திருவனைக்காவல் போகலாம், திருச்சியில் இருக்குது திருவனைக்காவல் போகலாம், ஓமம் புலியூருக்கு போகலாம். சரியா? இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த கண்டகச்சனி அடுத்து வருகிற அஷ்டமச்சனிலேருந்து வெறு வெகுவாக இது இருக்கும். அதுபோக வந்து பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு வெறுங்காலில் போயிட்டு வரணும். அது ரொம்ப தூரம்னா உங்களால் ஒன்றும் போக முடியாது. பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு அங்கே ஆஞ்சநேயர் சன்னதி இருந்துச்சுன்னா வெறுங்காலில் போயிட்டு வரணும். அட்லீஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர்னாச்சும் நடக்கணும். இப்போ நீங்கள் வந்து காரில் போகிறீங்க, கோயிலுக்கு போகிறீங்க, ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி காரை நிப்பாட்டிடணும். காரை வந்து ஒரு இடத்துல பார்க்கிங் பண்ணிவிட்டு வெறும் காலோட போகணும் அந்த பெருமாள் கோயிலுக்கு. செருப்பெல்லாம் தூக்கி காருக்குள்ளே போட்டுருங்க. வெறும் காலோட பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அங்கே போய் தாயாரை கும்பிட்டு பெருமாளை கும்பிட்டுட்டு ஆஞ்சநேயரை கும்பிட்டு விளக்கு போட்டுட்டு அப்படி வெறுங்காலோட வந்துடுங்க. காரை புறப்பட்டு போயிருங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு வெறுங்காலோட போயிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பு. ஏன்னா சனி பகவான் வந்து காலுக்கு உள்ள கரகம்தான். சனி பகவான் உடல் அங்க அவயத்திலே வந்து முட்டிக்கு கீழே உள்ள பாதம் தான், முட்டிக்கு கீழே உள்ள அமைப்பு தான் சனி பகவான். காலுனாலே சனி பகவான் தான். தொடை, முட்டி, கால் இது மூணுக்கும் சம்மந்தப்பட்டவர் சனி பகவான் தான். ஸோ அதுக்கு வந்து வேலை கொடுக்கணும். அது வந்து இந்த பூமியில் படணும். சரியா? பூமியில் பட்டு போகணும். அது வந்து ஒரு வேலை மாதிரி. சனி பகவான் வந்து ஒரு வேலைக்கார கிரகம். நம்ம எந்த அளவுக்கு வேலை பார்க்குறோமோ அந்த அளவுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம் நமக்கு ரொம்ப குறையும். ஒருத்தன் சோம்பேறியாக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாயிரும். வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அழுதுகிட்டே இருந்தாலும் உழுதுகிட்டு இருக்கணும். வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறவனுக்கு வந்து சனி பகவான் வந்து கிட்ட வரமாட்டார். ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கைத்தொழிலோ, கடப்பாரை போட்டு குத்துறதோ, பிஸ்னஸ் பண்ணுறதோ, ஃபைனான்ஸ் பண்ணுறதோ, ஏதோ ஒரு காரியத்தில் பண்ணிக்கிட்டே இருக்கணும். காரியம் பண்ணுறவங்களுக்கு சனி பகவான் கிட்ட வர மாட்டார். ஏன்னா ஏற்கனவே அவர் வந்து கர்மஸ்தானத்துக்கு உள்ளவர் தான். காலபுருஷ சக்கரத்துக்கு பத்தாம் இடத்துக்கு உள்ளவர். பத்தாம் இடங்கிறது என்ன? காரியம், கர்மம் தான். ஸோ அவருக்கு பிடிச்சதே வந்து கர்மம் செய்கிறது தான். அவருக்கு ஓய்வே கிடையாது, எப்பயும் உழைச்சிக்கிட்டே இருப்பார். ஸோ உழைச்சிக்கிட்டே இருக்கிறவங்ககிட்ட வந்து சனி பகவான் வரமாட்டார். சரியா? அவனை டிஸ்டர்ப் பண்ண மாட்டார், கண்டுக்காம போயிடுவார். ஸோ நீங்கள் வந்து உழைக்கணும்னா அந்த வெறுங்காலில் நடக்கணும். வெறுங்காலில் நடக்கிறது வந்து ஒரு உழைப்பு தான். சரியா? அதுக்காக தான் சொல்கிறேன், ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு நீங்கள் நடந்து போக வேண்டும்.
அடுத்து வந்து ஏழரை சனியோட பரிகாரங்கள் அப்படி பார்த்தா தினமும் கால காகத்துக்கு சாப்பாடு வைக்கணும். காகத்துக்கு வந்து பிஸ்கட் வைக்கணும். பிஸ்கட்டு காகத்துக்கு பிஸ்கட் வைக்கணும். இல்லைன்னா எள் கலந்த சாதம் வைக்கலாம். இது எல்லாருக்கும் தெரியும். சரியா? எள் இல்லைன்னா சாதத்தில் ஒரு சொட்டு நல்லெண்ணெய் ஊற்றி வைக்கலாம். இல்லைன்னா பிஸ்கட் வைக்கலாம். பறவைகளுக்கு தண்ணி வைக்கணும். வீட்டுக்கு மாடியில் பொறி போடலாம். இதை குறிப்பாக சனிக்கிழமை செய்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து சனிக்கிழமை தோறும் இரும்பு அகல் விளக்கு வாங்கி வச்சுக்கணும். இரும்பு அகல் விளக்கு இரும்பு அகல் விளக்கில் விளக்கு போடணும். சரியா? நல்லெண்ணெய் தீபம் மூட்டி விளக்கு போடலாம். அது வீட்லேயும் போடலாம். வீட்டில் வந்து பெருமாள் படத்துக்கும் ஆஞ்சநேயர் படத்துக்கும் போடலாம். வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க கோயிலில் போடலாம். ஆனால் கோயிலில் இரும்பு விளக்கு போட்டோம்னா எடுத்துகிட்டு வர முடியாது. கோயிலில் போடுறவங்க அகல் விளக்குலேயே போடலாம். சரியா? அது குறிப்பாக அரச மரத்தில் போடணும். அரச மரத்துக்கு அடியில் இருக்க விநாயகருக்கு போடணும். வீட்டில் விளக்கு போட்டாலுமே அரச இலையை எடுத்துகிட்டு வந்துடணும். அரச இலை வீட்டில் இருக்கணும். அரச இலையில வந்து விளக்கு போடலாம். அகல் விளக்கு, இரும்பு அகல் விளக்காக இருந்தாலும் சரி, இல்லைன்னா மண்ணில் செஞ்ச அகல் விளக்காக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து தீபம் போடணும். எள்ளு போட வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டில் எப்பவுமே எள்ளு போட்டு கும்பிடாதீங்க. வீட்டில் வெறும் நல்லெண்ணெய் ஊற்றி கும்பிடலாம். சரியா? நல்லெண்ணெய் விளக்கு போடலாம். ஆனால் கோயிலில் வந்து எள்ளு போட்டு கும்பிடலாம். சில வித்தியாசங்கள் இருக்குது, அதெல்லாம் செய்யணும். அதுபோல் கருங்குவளை மலர்கள் இருக்குது பார்த்தீங்களா? கரு கருங்குவளை மலர்களை வாங்கி சனி பகவானுக்கு அர்ச்சனை கொடுக்கலாம். அவருடைய விக்கிரகத்துக்கு போடலாம். அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. சனிக்கிழமை மூக்கு முட்டை பிரியாணி சாப்பிடக்கூடாது. சரியா? அசைவ உணவு தவிர்த்துடணும். இப்போயே தவிர்த்துறது நல்லது. குறிப்பாக சனி திசை நடக்கிறவங்க தவிர்த்துடணும். அதுபோக ச சனி பகவான் ஜனன ஜாதகத்தில் சரியில்லை அப்படின்னு ஜாதக மூலியமாக தெரிஞ்சவங்களும் சனிக்கிழமை அசைவ உணவை தவிர்த்துடணும். சனிக்கிழமை அசைவ உணவை தவிர்த்துறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேரில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். தொட்டகாரியந்தோளும் காரிய அனுகூலம் இருக்கும். நோய் நொடி இல்லாமல் இருப்பீங்க. சனிக்கிழமை அசைவ உணவை தவிர்த்துடணும். நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. பிறருக்கு உடைய துன்புறுத்தக்கூடாது. பிறரை துன்புறுத்தக்கூடாது. சரியா? பிறர் மனசு நோகும்படி நடக்கக்கூடாது. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கணும். வெகுஜன மக்களை பாதிக்கக்கூடாது. சாதா சாமானியப்பட்ட மக்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடாது. பிற சொத்தை அபகரிக்கக்கூடாது. அதே மாதிரி நியாயம், நீதி, தர்மை இதை வந்து ஓரளவு நியாயமாக கட் பார்க்கணும். சரியா? இல்லைன்னா ஒதுங்கிட்டு போயிடணும். ஒருத்தன் பிரச்சனை பண்ணுறான்னா அந்த பிரச்சனைக்குள்ளே போகக்கூடாது. இல்லைன்னா போய் பிரச்சனை பண்ணுவீங்கன்னா சனி பகவானுடைய பாவத்துக்கு நீங்கள் தாக்கத்துக்கு நீங்கள் ஆளாவீங்க. அதுபோக சனிக்கிழமை தோறும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஆண்கள் வந்து சனிதோறும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். பெண்கள் வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். சனிக்கிழமை உளுந்தம்பருப்பு சாப்பிடணும். தொளி உளுந்தம்பருப்பு சாதம் பண்ணி எள்ளு துவையல் வச்சு சாப்பிடணும். தொளி உளுந்தம்பருப்பு சாதம் பண்ணி நல்லெண்ணெய் ஊற்றி எள்ளு துவையல் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்ககிட்ட வரமாட்டார். உடம்புக்கு நல்லது. அதில் நிறைய இது இருக்குது, போசாக்கு இருக்குது. தொளி உளுந்தம்பருப்பு சாதம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எள்ளு துவையல் இதெல்லாம் செய்வாங்க அந்த காலத்தில். வாரத்துக்கு ஒரு நாள் சனிக்கிழமெல்லாம் தலையை முழுகிட்டு வீட்டில் இருக்கிறவங்களாம் சாப்பிடுவாங்க. எல்லோரும் சாப்பிடலாம். சரியா நேர்களே? நல்லது, உடம்புக்கு நல்லது. அதுபோக வந்து விநாயகர் கோயிலுக்கு போகலாம். சர்ப்ப விநாயகர் கோயிலுக்கு போகணும். விநாயகர் கோயிலில் வந்து விநாயகர் ரெண்டு பக்கம் சர்ப்ப விநாயகர் இருக்கும், அரச மரம் இருக்கும். அந்த விநாயகருக்கு போய் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சனிக்கிழமை போகணும். சனிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது சனி ஓரைக்கு போனீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அனுமார் வழிபாடு பண்ணலாம். விருச்சிக ராசிக்குள்ளே அனுமாரை அனுப்புகிறேன், சாரி கன்னி ராசிக்குள்ளே அனுப்பார அனுப்புகிறேன். அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி கூட நீங்கள் வச்சு கும்பிடலாம். சரியா? விருச்சிக ராசிக்குன்னு ஒரு சாரி கன்னி ராசிக்குன்னு ஒரு அனுமார் இருக்கிறாரு. அந்த அனுமாரை நான் அனுப்புகிறேன்.
அனுமாருடைய சாலிசா மந்திரத்தை சொல்லலாம், இல்லைன்னா அனுமாருடைய மந்திரத்தை சொல்லலாம். நன்மையும் செல்வமும் நாளும் நன்மையே, நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்ணமும் பாவம் தேர்ந்து ஜெயுமே, ஜென்மமும் மரணம் இன்றி திருமே எம்மையே ராமர் என்று எழுத்தினால். இது கம்பராமாயணத்தில் உள்ளது. சரியா? இந்த மந்திரத்தை கேட்டால் கூட நான் அனுப்புகிறேன். இதெல்லாம் சொல்லணும், சும்மா இருக்கக்கூடாது, சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுபோக சனி பகவானுடைய மந்திரத்தை சொல்லணும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்கள முகம் மனம் தருள்வாய் அப்படின்னு சொல்லணும். சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். எதுவும் கேட்குற வேணுங்கிறவங்க என்கிட்ட கேளுங்க, வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் அனுப்பிவிடுவேன். சரியா? நீங்கள் நல்லா இருக்கணும், அதான் எனக்கு ரொம்ப முக்கியம். அதுபோல் ஞாயிற்றுக்கிழமை ராகு வேலையில் காலபைரவர் வழிபாடு பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை ராகு வேலை நாலரை டு ஆறு காலபைரவர் வழிபாடு வழி பண்ணணும். இது மாதிரி கோயிலுக்கு போகும்போது வெறுங்காலில் தான் போகணும். நான் சொல்கிற கோயிலுக்கு போகிறதுக்கெல்லாம் வெறுங்காலில் தான் போகணும். சார் நான் டூ வீலரில் போகிறேன் சார்னா டூ வீலரில் போங்க. கோயிலுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரத்தில் வண்டியை நிப்பாட்டிட்டு கொஞ்சம் தூரம்னாச்சும் நடந்து போங்க, வெறுங்காலோடு நடந்து போங்க. சரியா? அதான் ரொம்ப சிறப்பு. கோயிலுக்குள்ளே செருப்பு போடாமல் தான் போவோம். ஆனால் கொஞ்சம் தூரம்னாச்சும் ஒரு அரை கிலோமீட்டர்னாச்சும் நம்ம வந்து செருப்பு இல்லாமல் போகிறது ரொம்ப சிறப்பு. அதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து தேய்பிறை அஷ்டமி நாட்கள் அன்றைக்கி காலபைரவர் வழிபாடு பண்ணலாம். காலபைரவர் வந்து சனி பகவானுடைய குருநாதர். ஸோ காலபைரவர் வழிபாடு பண்ணுறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கன்னிராசிக்குன்னு ஒரு காலபைரவர் இருக்கிறார். அந்த படத்தை வேணால் அனுப்புகிறேன், இல்லைன்னா அடுத்த வீடியோவில் அதை பற்றி பேசுகிறேன். கன்னிராசிக்குன்னு ஒரு காலபைரவர் இருக்கிறார், அவருடைய தகவலெல்லாம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். தொடர்ந்து வீடியோ போடுங்க, வீடியோ பாருங்கள், நிறைய தகவல் கிடைக்கும். ஒவ்வொரு கிரகத்தை பற்றியும் கொஞ்சம் இன்டெப்த்தாக சொல்வேன் நான். இன்னும் சனி பகவானை பற்றி இன்னும் நிறைய சொல்லலாம். ஆனால் அது வந்து சனி மகாதிசை நடக்கிறவங்களுக்கு தான் முக்கியம். இப்போ சனி தசை பத்தொம்பது வருஷம் நடக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அதில் நல்லா இன்டெப்த்தாக விலாவாரியாக சொல்கிறேன். இது வந்து பொதுவாக கன்னிராசிக்கு போட்ட வீடியோ தான். அதுபோல் ஏற்கனவே சொன்ன மாதிரி அனாதை இல்லைகள், முதியோர் இல்லங்கள் இங்கே போய் உதவி பண்ணலாம். கோதானம் செய்யலாம். மாட்டு கோயில் கோயிலில் வந்து கோ மாடு மாடம் இருக்குது பார்த்தீங்களா, பசு மாடம் இருக்குல்ல, அங்கே கண்ணுக்குட்டி வாங்கி விடலாம். ஏழை மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் கட்டலாம். பிரதோஷ வழிபாடு பண்ணலாம். பிரதோஷ சனி சிவன் பிரதோஷத்துக்கு பால் தயிர் வாங்கி கொடுக்கலாம். அடுத்து வந்து சித்தர் பீடங்கள் ஜீவசமாதிகளுக்கு சென்று வரலாம். சரியா? சித்தர் பீடங்கள் ஜீவசமாதிக்கு போயிட்டு வர்றது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மூணு நட்சத்திரத்துக்குமே சித்தர் இருக்கிறாங்க. உத்தரம் சித் உத்தரம் அஸ்தம் சித்திரை, இந்த மூணு நட்சத்திரத்துக்குமே சித்தர் இருக்கிறாங்க. அந்த சித்தர் படத்தை கூட வச்சு கும்பிடலாம். ஆனால் சித்தர் வழிபாடுங்கிறது குரு திசைக்கு தான் தேவைப்படும். இப்போ குரு திசை நடக்கிறவங்களும் இதை செய்யலாம், குரு திசையும் நடக்கும். ஸோ சித்தர் படம் வேணுங்கிறவங்களும் என்கிட்ட கேளுங்க, சார் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான சித்தர் என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அனுப்பிவிடுவேன். கமெண்ட் பாக்ஸில் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு அதை டெக்ஸ்ட் பண்ணி அனுப்புவேன். அடுத்து வந்து உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணணும், இது ரொம்ப முக்கியம். ஏன்னா சனி பகவானே வந்து உடல் ஊனமுற்றவர் தான், அவருக்கு ஒரு கால் கிடையாது, ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்பட். அதனால் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணுங்கள். விதவை பெண்களுக்கு உதவி பண்ணுங்கள், விதவை பெண்களுக்கு உதவி பண்ணுங்கள். அதேமாதிரி விதவை பெண்களை கேலி பண்ணாதீங்க, அவங்க கோபத்துக்கு ஆளாகாதீங்க. விதவை பெண்களுக்கு உதவி பண்ணிங்கன்னா சனி பகவான் வந்து நல்ல பலன்களை கொடுப்பார். வன்னி மரம், வன்னி மரத்தை சுற்றி வர்றது நல்லது. வன்னி மரம் விநாயகர் இருப்பார். வன்னி மரம் இருக்கும், சில கோயிலில் விருட்ச ஸ்தலமாகவும் இருக்கும், கோயில் ஸ்தலமாகவும் ஸ்தல மரமாகவும் இருக்கும், சரியா, விருட்சமாகவும் இருக்கும், ஸ்தல விருட்சமாகவும் இருக்கும். ஸோ வன்னி மரத்தை வந்து வணங்கினா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இல்லைனா வீட்டிலேயே வன்னி செடி வளர்க்கலாம், வன்னி மர செடியை வீட்டில் வளர்க்கலாம். வணங்கி அந்த இலையை எடுத்து சிவனுக்கு போட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வன்னி மர இலையில சிவனுக்கு அர்ச்சனைக்கு போட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கு, சுத்தபத்தமாக இருக்கணும். துளசி செடியும் வன்னி செடியும் வளர்க்குறது ரொம்ப ஆசை ஆச்சாரமாக இருக்கணும். சரியா? ரெண்டுமே வளர்க்கலாம். ஒன்று வந்து சிவனுக்கு, ஒன்று வந்து பெருமாளுக்கு, துளசி பெருமாளுக்கு, வன்னி வில்வம் எல்லாமே வந்து சிவனுக்கு. சரியா? இதெல்லாம் வீட்லேயே வளர்க்கலாம். ஆனால் கொஞ்சம் ஆச்சாரமாக இருக்கணும், நடைமுறைக்கு சாத்தியப்படாது. துளசி வேணால் கொஞ்சம் வளர்த்துடலாம், ஆனால் மற்றதெல்லாம் வீட்டில் வளரணும். குரோட்டன்ஸ் மாதிரி போட்டு வளர்க்கணும். வாய்ப்பு இருக்கிறவங்க செய்யுங்க. அது மாதிரி பிரதோஷ காலத்தில் வில்வேலை சிவனுக்கு போடலாம். வில்வேலையில் சிவனுக்கு மாலை சாத்தி போடலாம். தினமும் ராமநம் ராமநாமம் சொல்லணும். சரியா? ராமநாமம் சொல்லணும். ஓம் கோசல ராமா போட்டி, தசர ராமா போட்டி, கையை ராமா போட்டி, சீதா ராமா போட்டி, ஜானகி ராமா போட்டி, அனந்த ராமா போட்டி, சுந்தர ராமா போட்டி, ஸ்ரீராமா போட்டி, ராஜா ராமா போட்டி, ரகுராமா போட்டி, பலராமா போற்றி, பரசுராமா போட்டி, பட்டாபிராமா போட்டி, கோதண்டராமா போட்டி, அயோத்தி ராமா போட்டி, ஸ்ரீராமா போட்டி, ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். அடுத்து ஆஞ்சநேயர் மந்திரத்தை சொல்லணும். எந்த அளவுக்கு ராம மந்திரத்தையும் ஆஞ்சநேயர் மந்திரத்தையும் சொல்கிறீங்களோ சனி பகவான் கிட்டேயே வரமாட்டார். சரியா? ஓம் ஆஞ்சநேயா போட்டி, அனுமந்தா போற்றி, வாயுபுத்திரனை போற்றி, கேசரி மைந்தனை போற்றி, ராமபக்தனை போற்றி, ராமதூதனை போற்றி, ருத்ர அவதாரமே போற்றி, பஜ்ரங்க பிள்ளையை போற்றி, மாருதியை போற்றி, அனுமந்தையா போற்றி, அஞ்சலி புதல்வனை போற்றி, சிரஞ்சீவியை போற்றி, சஞ்சீவியை போற்றி, ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம் சொல்லுங்கள். சரியா? நல்லபடியாக இருக்கும், அருமையாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் இப்போ ராசியை பார்க்குறாரு, திருஷ்டி கழியும். நான் திருஷ்டிக்கு பரிகாரம் சொல்லிட்டேன். அந்த கல்லுப்பையும் பச்சை கற்பூரையும் போட்டு வீட்டில் வந்து சூடம் கட்டணும்னு. அதுபோல் கல் உப்பு காலையில் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா திருஷ்டிலாம் போயிடும். ஸோ சின்ன பரிகாரம் தான் சொல்லியிருக்கிறேன், பெருசாலாம் சொல்லலை. நிறைய பேர் சொல்லுவாங்க அதை செய், இதை செய், அதை வாங்கி செய், அவரை போய் பாரு, இவரை போய் பாரு. எவரையும் பார்க்க வேண்டாம். நீ வீட்டிலே செய்யலாம். வீட்டிலேயே கல் உப்பு, பச்சை கற்பூரம். அதுபோக பக்கத்தில் இருக்கிற கோயில், பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயில், விநாயகர் கோயில், நான் சொல்கிற மந்திரம் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தால் போதும். அதுபோல் நல்லெண்ணெய் தீபம் போடணும், நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், நல்லெண்ணெய் சாப்பாடில் சேர்த்துக்கணும், காக்காவுக்கு சாப்பாடு வைக்கணும். இப்படி ஒரு ஏழு எட்டு ஐட்டத்தை திருப்பி திருப்பி செஞ்சிங்கனாலே அடுத்து வருகின்ற அஞ்சு வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம். இது காட்டிலும் அடுத்து வருகின்ற வீடியோவில் கூடுதலாக சொல்லுவேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க சனி பகவானை பற்றி தான் சொல்லியிருக்கிறேன். இதை செய்யுங்க. அதுபோக ஏழைகளுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க. செருப்பு இல்லாதவர்களுக்கு அவங்களுக்கு வந்து புது செருப்பு வாங்கி கொடுங்க. சரியா? உங்களால் முடிஞ்சால் வாங்கி கொடுங்க. சரியா நேயர்களே? செருப்பு வாங்கி தானம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். செருப்பு வாங்கி கொடுக்கலாம். கருப்பு கலர் கம்பிளி வாங்கி கொடுக்கலாம். கருப்பு கலர் குடை வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து தானம் பண்ணலாம் பிறருக்கு. சரியா? உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு குடை வாங்கி கொடுங்க. கருப்பு கலரில் குடை வாங்கி கொடுங்க. சரியா? இல்லைன்னா கருப்பு கலர் கம்பிளி. ஏழை பாழைகள்லாம் நிறைய பேர் ரோட்டோட படுத்திருப்பாங்க, துணிமணி இல்லாமல் இருப்பாங்க. சென்னையிலலாம் நிறைய இருக்குது, பிளாட்ஃபாரத்தில் படுத்திருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கருப்பு கம்பிளி வாங்கி கொடுங்க. சனிபகவானுடைய ஆதிக்கம் குறையும். சரியா? இதெல்லாம் புண்ணியம். இது மாதிரி காரியங்கள் நிறைய செய்யணும். எதுவும் செய்ய மாட்டேன்னா அப்புறம் எதுவும் நடக்காது. அடுத்து வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள். நோய்வாய்ப்பட்டவர்கள், உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணுங்கள். கருப்பு கலர் நாய்களுக்கு ரொட்டி துண்டு போடுங்க. ரோட்டில் பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் நாய்கள் இருக்கும், அதுக்கு ரொட்டி துண்டு போட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பசுமாட்டுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். சரியா? பசுமாட்டுக்கு எள்ளு கொள்ளு கொடுக்கலாம். எள்ளு சாதம் கொள்ளு சாதம் கொடுக்கலாம். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி சில காரியங்களை நம்ம செஞ்சோம்னா நமக்கு வந்து சனி பகவான் ஆதிக்கத்திலிருந்து வெளியே வந்துடலாம். நிறைய பேருக்கு இது தெரிய மாட்டேங்கி, அதனால் சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பச்சரிசி மாவு, தூள் சர்க்கரை, எள்ளு, இது மூணையும் சேர்ந்த பண்டம் வீட்டில் வச்சுக்கலாம். ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கணும். பச்சரிசி மாவு திரித்து வச்சுக்கணும். அதில் கொஞ்சம் வெல்லத்தை போட்டுக்கணும். அச்சு இது வெள்ளம் இருக்குல்ல, தூள் சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் எள்ளு போட்டுக்கிட்டிங்கன்னா மூணு மிக்ஸாக இருக்கும். அதை என்ன பண்ணணும்னா சனிக்கிழமை மதியம் ஒன்று டு ரெண்டு அந்த சனி உரையில் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற வேப்ப மரத்துக்கு போடலாம்.
சரியா? கொஞ்சம் போல் எடுத்துகிட்டு போய் கீழே அந்த மர மரத்துக்கு அடியில் எறும்பு கண்டிப்பாக இருக்கும். ஓம் நமசிவாய நமக, அரகர சங்கர ஜெயசேய சங்கர ஜெயசேய சங்கர அரகர சங்கர அப்படின்னு சிவநாமத்தை சொல்லிட்டு போட்டிங்கன்னா மிகச்சிறப்பு. வீட்டுக்கு முன்னாடியே போடலாம். செய்யுங்க. இன்னும் நிறையா இருக்குது சொல்கிறேன். நான் சொல்கிறது எல்லாமே நடைமுறைக்கு சாத்தியப்பட்டு தான் வரும். அங்கே போங்க, இங்கே போங்க, அவரை பாருங்கள், இவரை பாருங்கள், அந்த கல் மோதிரம் போடுங்க, இதை போடுங்க, இதெல்லாம் செலவு இழுக்கிறது. இதெல்லாம் செஞ்சு ஒன்றும் பெருசாக ஆக போகிறது கிடையாது. இதை செய்யுங்க. எறும்புகளுக்கு தீனி போடுறது மிகப்பெரிய புண்ணியம். சரியா? எறும்புகளுக்கு தீனி போட்டிங்கன்னா எல்லா பாவமும் தீரும். சரியா? அற்பெருங்கருணை தனிப்பெரும் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை வள்ளலாரே சொல்லியிருக்கிறாரு, எறும்புகளுக்கு தீனி போடுங்கன்னு இருக்காரு. அந்த காலத்தில் சமய சமண துறவிகள் நடக்கும்போதே வந்து ரோடை சுத்தம் பண்ணிட்டே நடப்பாங்களாம் சாலையை. ஏன்னா எறும்பால் மிதிச்சிடக்கூடாது, எறும்புகளுக்கு துன்புறுத்தக்கூடாதுன்னு. ஸோ இப்படி நிறையா இருக்குது. அதனால் ஈ எறும்புகளுக்கு நம்ம தின்பண்டம் போட்டோம்னா அது வந்து சனி பகவானுக்கு வந்து செய்கிற ஒரு நல்ல காரியம் பார்க்கப்படுகிறது. சனி பகவானோட ஆதிக்கம் வெளியே வரும். அதாவது என்ன, பிற உயிர்களுக்கு வந்து உணவளிக்கணும். அது செஞ்சிட்டோம்னா சனி பகவான் வந்து நமக்கு எதுவுமே செய்ய மாட்டார். அதுபோக யாரை சனி பகவான் பேரை சொல்லும்போது சனின்னு சொல்லக்கூடாது, சனி பகவான் இல்லைன்னா சனீஸ்வரன் சொல்லணும். அவரை சாட்டாக சொல்லக்கூடாது. மற்ற கிரகங்களை சொன்னாலுமே அவர் சொல்லக்கூடாது. செவ்வாய், சுக்கிரன், குரு, சூரியன், செவ்வாய் அப்படி வேணால் சொல்லலாம். ஆனால் சனி பகவானை மட்டும் சொல்லும்போது சனி பகவான் இல்லைன்னா சனீஸ்வரன் சொல்லணும். அவருக்கு வந்து அந்த மரியாதை கொடுத்து தான் சொல்லணும். ஏன்னா அவர் ரொம்ப ஒரு சென்சிட்டிவானவர், நீதிமான், நீதி தலைவன், தர்மத்தின் தலைவன். சரியா? எப்படி இருந்தாலும் ஒரு மனிதன் தப்பு பண்ணிடுவான். தப்பு பண்ணாத மனிதன் யாருமே கிடையாது. நானே இவ்வளோ தூரம் பேசுகிறேன், நானே நிறைய தப்பு பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா நானும் இந்த லவ்விய வாழ்க்கையில் தான் இருக்கிறேன். என்னால் இருக்க முடியாது. நூற்றுக்கு நூறு கிளியராக இருக்க முடியாது. நூற்றுக்கு நூறு ஒருத்தன் கிளியராக இருந்தானா அவன் வேறு லெவலுக்கு போயிடுவான், இங்கே இருக்க மாட்டான். சரியா? யூடியூப்ல எல்லாம் பேசிகிட்டு இருக்க மாட்டான், அவன் வேறு மாதிரி எங்கேயோ இருப்பான். சரியா? உடனே ஞான கிறுக்கனாக இருப்பான். சித்தம் கிழிஞ்சு சித்தம் சித்த பெருமாள் போய் எங்கேயோ போயிடுவான். எல்லாம் அறகுறையாக இருக்க போய் தான் பேசிகிட்டு இருக்கிறோம். யாராக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, அரசனாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து குறை குடம் தான். யாரும் இங்கே நிறை குடம் கிடையாது. நிறை குடம் தழும்பாதும்பாங்க. சரியா? குறை குடம் தான், எல்லாருமே குறை குடம் தான். வெறும் குடமும் யாரும் கிடையாது. ஸோ எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு இருக்குது, கெப்பாசிட்டி இருக்குது, கொள்ளளவு இருக்குது. அந்த கொள்ளளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கொள்கைகளை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு டயலாக் அடிச்சுக்கிட்டு அப்படியே போய் காலத்தை கடத்திக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான். எல்லாமே டயலாக்கு தான், வசனம் தான், பேசிக்கிட்டே அலையிறது தான். சரியா? அரசியல்வாதிகள் அரசியல் பேசுகிறானுங்க. என்ன அவன் அவங்களுக்கு தெரிஞ்சே பேசிகிட்டு இருக்காங்க. இந்த யூடியூப்பில் இருக்கிறவங்க உள்ளதை பேசி, நான் இந்த ஜோசியத்தை பேசிகிட்டு இருக்கேன். மற்ற இதுக்குள்ளே போனீங்கன்னா அதை பற்றி இதை பற்றி ஆணையை பற்றி பூனையை பற்றி அதை பற்றி பேசிகிட்டு இருப்பானுங்க. சரியா? நான் பேசுகிறது வந்து வேத ஜோதிடத்தில் உள்ள கருத்துக்களை சொல்கிறேன், சில கிரகத்துடைய தாக்கத்தை சொல்கிறேன். அதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும், மக்கள் நல்வழிப்படணும், கன்னிராசி நேயர்களுக்கு நாலு நல்லது நடக்கணும். அதன் அடிப்படையில் தான் பேசுகிறேன். நிறைய சொல்கிறேன். ரெண்டு வீடியோவுக்கு முன்னாடி முன் முன்பறிவெல்லாம் போட்டிருந்தேன். கன்னிராசியில் ஏன் பிறக்க வேண்டும்னு ஒரு தக தகவல்லாம் சொல்லியிருந்தேன். நானும் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்கேன், நிறைய பண்ணிகிட்டு இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச சில உண்மைகளை, அறிஞ்ச உண்மைகளை, உணர்ந்த உண்மைகளை வீடியோவை போடுறேன். அடுத்து சில தகவல்லாம் வச்சுருக்கிறேன், வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி நேயர்களே. வெறுங்காலோடு போங்க, நிறைய புண்ணியம் பண்ணுங்க, சிகரம் தொடுங்க. சரியா? இந்த காரியங்கள்லாம் பண்ணீங்கன்னா சிகரம் தொடுவீங்க, உச்சம் அடைவீங்க, வாழ்க்கையில் உன்னதத்தை அடைவீங்க, மகிழ்ச்சி அடைவீங்க, சந்தோஷமாகும். சந்தோஷம்தான் ரொம்ப முக்கியம். எல்லாம் வல்ல இறைவன் மகர கன்னிராசி நேயர்களுக்கு அஸ்தம் உத்திரம் சித்திரை நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.